வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்து இரண்டு திங்கட்கிழமை அதிகாலை மூன்று மணி ஆய்வு முடிவு. அதாவது நேற்று வரைக்கும் பலமாக மழை பெய்து கொண்டிருந்தது. நேற்று அதிகாலை வரைக்கும் தூறல் காணப்பட்டதன் காரணமாக குளிர்ச்சியான சீதோஷ நிலை உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் இருந்த காரணத்தினாலே நேற்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம், வேலூர் மாவட்டத்தை ஒட்டி மட்டும் பெய்யாத வெப்பமான பகுதிகளில் மட்டும், நேற்று முன்தினம் சரியாக பெய்யாத வெப்பமான பகுதிகளில் மட்டும் பெய்தது. இன்று ஏப்ரல் இருபத்தி இரண்டு நேற்றும் இன்றும் உயரக்கூடிய, நேற்று உயர்ந்த வெப்பநிலை மற்றும் இன்று உயரக்கூடிய வெப்பநிலை காரணமாக கன்னியாகுமரி முதல் வேலூர் வரை, கன்னியாகுமரி மேற்கு, திருநெல்வேலி மேற்கு, விருதுநகர் மேற்கு, தேனி, மதுரை மேற்கு பகுதி, அதாவது மதுரை மாநகருக்கு மேற்கே மற்றும் கேரளா முழுவதும் திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, கரூர், திருச்சி மேற்கு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் மேற்கு ஓரம் இங்கே வரைக்கும். விழுப்புரத்துக்கு கள்ளக்குறிச்சிக்கு வாய்ப்பு மிக குறைவு. இருந்தாலும் திருவண்ணாமலையோட செங்கம் பகுதிக்கு இருக்கலாம். விழுப்புரம் மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதிக்கு இருக்கலாம். எல்லையில் இருக்கலாம். சேலம் மாவட்ட எல்லை, தருமபுரி மாவட்ட எல்லையில் இருக்கலாம். பெரம்பலூருக்கு திருச்சி மாவட்ட எல்லையில் இருக்கலாம். அல்லது வாய்ப்பு அதே குறைவு, எல்லைக்கு தான் மேற்கே வாய்ப்பு. டெல்டாவிற்கும் அதே போல் பெரம்பலூருக்கும் ஆங்காங்கே இருக்கலாம். அதே போல் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற பகுதி, கிழக்கு பகுதியெல்லாம், சிவகங்கை போன்ற கிழக்கு பகுதி ஆங்காங்கே இருக்கலாம் ஒரு சில இடங்களில். அதற்கு வாய்ப்பு இன்று இருபத்தி ரெண்டும் நாளை இருபத்தி மூன்றும் இருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு மட்டுமே இந்த மழை வாய்ப்பு. அடுத்தபடியாக ஒரு முக்கியமான அறிவிப்பு. நாம் நீண்ட நாட்களாகவே உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சூரியனின் குத்துக்கதிர் ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கன்னியாகுமரியை தொடும். இதன் காரணமாக வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸிலிருந்து உருவாகக்கூடிய ஹை ப்ரெஷர் எனப்படும் உயர் அழுத்தம், அதாவது ஆன்டி cyclone, அதோட பலம் குறையும். இருந்தாலும் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இன்று இருபத்தி ரெண்டாம் தேதியே ஒரு புதிதாக காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான் பகுதியை ஒட்டி நிலை வந்து நிலை கொண்டிருக்கிறது. புதிய வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸும் அடுத்த ஒரு இருபத்தி ஆறாம் தேதி வாக்கிலே வர இருக்கிறது. ஆகவே வந்து கொண்டு தான் இருக்கிறது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ். இருந்தாலும் ஆன்டி cyclone எனப்படும் ஹை ப்ரெஷர் வங்கக்கடலில் மெல்ல வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும். அதாவது பழைய, அதாவது கடந்த சில வாரங்கள், கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு கன்னியாகுமரி வரைக்கும் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸோட ஆக்கிரமிப்பு இருந்தது. இனிமேல் கன்னியாகுமரியை சூரியன் குத்துக்கதிர் தொட்டுவிட்டது என்பதன் காரணமாக தென் தமிழகத்தை விட்டு வடக்கு நோக்கி நகரும் வெளிச்சுற்று சூரியன், அதாவது ஆன்டி cyclone ஹை பிரஷரோட வெளிச்சுற்று பிறகு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி டெல்டா மாவட்டத்தை விட்டும் வடக்கு நோக்கி விலகிவிடும். ஆகவே ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது இப்பொழுது வங்கக்கடலில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று ஒன்றாக மேற்கு நோக்கி நகர்ந்தது, மாலத்தீவை நோக்கி நகர்ந்தது, இப்படி நடைபெற்று கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மெல்ல தீவிரமடைந்து வரும் இருபத்தி ஏழு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, அதாவது இலங்கையை ஒட்டி வரும். இருபத்தி எட்டாம் தேதி இலங்கையோட தெற்கு பகுதி அல்லது தென்கிழக்கு பகுதி அல்லது கிழக்கு பகுதியை கடக்கும் அதிக வாய்ப்பு இருக்கிறது. நாற்பது சதவீத வாய்ப்பு இலங்கையை கரை கடந்து மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி வர இலங்கை கரை கடந்து செயலிழந்து வரும் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி அது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது கிட்டத்தட்ட உறுதியாக தெரிகிறது. புயலின் பெயரை அறிவிக்க சற்று தாமதமாகும், பல்வேறு இடையூறுகளின் காரணமாகவே. இடையூறு என்றால் என்ன சொல்கிறது என்று சொல்கிற, அரசிலிருந்து எனக்கு எந்த இடையூறும் இல்லை, ஒரு சில துரோகிகளின் இடையூறு காரணமாக பெயரை அறிவிக்க யோசிக்க வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் நாம் எதிர்பார்க்கப்பட்ட அந்த இலங்கை கரை கடந்து மன்னார் வளைகுடா வரும் என்று டிசம்பரில் எதிர்பார்க்கப்பட்டது இப்பொழுது நிகழ இருக்கிறது. அது ஃபனி புயலாக கூட இருக்கலாம். ஆனால் அடுத்த புயல் உருவானால் அது ஃபனி தான். இருந்தாலும் பல்வேறு பிரச்சனைகளுக்கிடையே இந்த பெயரை அறிவிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இருந்தாலும் இந்த புயல் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கையோட தென்கிழக்கு அல்லது கிழக்கு பகுதி, அதாவது யாழ்ப்பாணத்திற்கும் கல்முனைக்கும் இடையே திரிகோணமலையை மையமாக வைத்து அல்லது சற்று தெற்கு புறமாக திரிகோணமலைக்கும் கல்முனைக்கும் இடையே மைய மத்திய கிழக்கு இலங்கையை மையமாக வைத்து இலங்கை கரையை கடந்து செயலிழந்து மன்னார் வளைகுடா வந்து புதுக்கோட்டை அல்லது டெல்டா மாவட்டங்கள் வழியாக செயலிழந்ததுதான் செயலிழந்ததுதான் மழையை கொடுக்க வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. காற்று பயம் வேண்டாம், நாட்கள் நெருங்கட்டும். அதன் அறிவிப்பை மழை எவ்வளவு இருக்கும் என்று அறிவிக்கிறேன். இதற்கும் நாற்பது சதவீதம் வாய்ப்பு தான். நான் சொல்வதெல்லாம் படம் வரைந்திருக்கிறேன், இணைத்திருக்கிறேன், இதை பாருங்கள்.
இலங்கையோட கல்முனை மற்றும் திரிகோணமலை வழியாக கரை கடந்து அனுராதபுரம் வழியாக தலைமன்னார் மற்றும் புத்தளத்தில் மீண்டும் மன்னார் வளைகுடாவில் கடலில் மன்னார் வளைகுடாவில் கடலில் இறங்கி புதுக்கோட்டை அல்லது டெல்டா மாவட்டம் தெற்கு பகுதி, அதாவது பட்டுக்கோட்டை, பேராவூரணி இந்த பகுதி வழியாக அது மீண்டும் ஒரு தாழ்வு மண்டலமாகவோ அல்லது தாழ்வு நிலையாகவோ வெல்மார்க்டு லோ ப்ரெஷராகவோ நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ அது கரை கடந்து உள் மாவட்டங்களாகிய திருச்சி, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்கள், ஈரோடு மாவட்டம் வழியாக அது வடக்கு கேரளா, தெற்கு கர்நாடகா வழியாக அரபிக்கடல் செல்ல நாற்பது சதவிகித வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக டெல்டா மாவட்டத்தின் நாகப்பட்டினம், திருவாரூர் வழியாக, அதாவது வட இலங்கை கரை கடந்து செயலிழந்து வட இலங்கையில் கரை கடந்து செயலிழந்து நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டம் வழியாக கரை, அதாவது மழை கனமழையை கொடுக்கும் வகையிலே அது வரும் இருபத்தி எட்டாம் தேதி நகர்ந்து என்று சொல்லலாம். பயப்பட வேண்டாம், பெரும் புயல் அல்ல, மழை கொடுக்கும் நிகழ்வு. தயவு செய்து பீதியை கிளப்ப வேண்டாம், தயவு செய்து பீதியை கிளப்ப வேண்டாம், புரிந்து கொள்ளுங்கள், அச்சப்படாதீர். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மழை கொடுக்கும் நிகழ்வு நாகப்பட்டினம் தெற்கு திருவாரூர் மாவட்டம் வழியாக அது உள் தமிழகம், அதாவது அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, நாமக்கல், கரூர் மற்றும் ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் வழியாக அது வடக்கு கேரளா, தெற்கு கர்நாடகா வழியாக அரபிக்கடல் செய்ய செல்ல இருபது சதவீதம் வாய்ப்புள்ளது. ஏற்கனவே நாற்பது ஒரு இருபது அறுபது சதவீத வாய்ப்பு இலங்கை கரை கடந்து மன்னார் வளைகுடா வந்து தமிழகம் ஊடாக அரபிக்கடல் செல்ல அறுபது சதவீத வாய்ப்பு இருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய அந்த நாற்பது சதவீத வாய்ப்பு சென்னையை ஒட்டி ஆந்திராவிற்கு செல்லவும், இன்னொரு பத்து சதவீத வாய்ப்பு மத்திய வங்கக்கடலில் மேற்கு வங்கம், வங்கதேசம் செல்லவும், இன்னொரு பத்து சதவீத வாய்ப்பு மத்திய வங்கக்கடல் வழியாக மியான்மர் செல்லவும் வாய்ப்பு இருக்கிறது. அதிக வாய்ப்பு இலங்கை கரை கடந்து செயலிழந்து தமிழகம் வர அதிக வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதி நாளொன்றுக்கு இரண்டு முறை வானிலை அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். அந்த நேரத்தில் இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது, முப்பது தேதிகளிலே இலங்கை மற்றும் மத்திய தமிழகம், தென் தமிழகம், டெல்டா மாவட்டம் போன்ற பகுதி படத்தில் காட்டியுள்ளபடி அந்த வழித்தடங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம்.
குறைந்த மழை சென்னைக்கு எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் அந்த பத்து சதவீத வாய்ப்பு என்கின்ற அடிப்படையிலே சென்னையை ஒட்டி சென்றால் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல வாய் மழையே கிடைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஒவ்வொரு நிகழ்வையும் ஒவ்வொரு நிகழ்வையும் அதாவது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வரத்து எப்படி இருக்கிறது, அதன் தீவிரம் எப்படி இருக்கிறது, தமிழகத்தில் அதனால் உருவாகக்கூடிய ஆன்டி cyclone எந்த வரை எது, அதாவது நிச்சயமாக டெல்டா மாவட்டம் வரைக்கும் இடத்தை அடைக்காது, கண்டிப்பாகாது. ஏனென்றால் ஏப்ரல் இருபத்தெட்டு இருபத்தொம்பதுலாம் டெல்டா மாவட்டத்தை விட்டு ஆன்டி cyclone விலகும் நாள். ஏன்னா அந்த சுற்று சூரியன் குத்துக்கதிர் டெல்டா மாவட்டத்தில் விழும், மத்திய தமிழகத்தில் விழும், திருச்சி, கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்களில் சூரியன் குத்துக்கதிர் விழும் என்பதனால் நிச்சயமாக அந்த புயல் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி இலங்கை நெருங்கும் பொழுது, அது உருவாகி இருக்கும் பொழுது, தீவிரமடைந்திருக்கும் பொழுது நிச்சயமாக டெல்டா மாவட்டத்திற்கும் தென் தமிழகத்திற்கும் மத்திய தமிழகத்திற்கும் ஆன்டி cyclone இடையூறு இருக்காது. சென்னை ஆந்திராவிற்கு மட்டுமே, அதாவது வட தமிழகம், அதுவும் வட வடகிழக்கு தமிழகம் சொல்லலாம், அதாவது கடலூர் விழுப்புரத்திற்கு மேற்கே உள்ள தமிழக மாவட்டங்களுக்கு, விழுப்புரத்திற்கு வடக்கே உள்ள தமிழக மாவட்டங்களுக்கு ஆந்திராவிற்கு மட்டுமே அந்த ஆன்டி cyclone இடத்தை அடைத்து கொண்டிருக்கும். மே மாதம் பத்தாம் தேதி வரைக்கும், பத்தாம் தேதி தான் அந்த ஆன்டி cyclone சென்னையை விட்டு விலகும். ஆகையினாலே அதிக வாய்ப்பு என்பது தென் தமிழகம் டெல்டாவிற்கு, இலங்கைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மழையை கொடுக்கும் நிகழ்வு தான். தயவு செய்து மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன், அச்சப்படாதீர். நீங்கள் பீதியை கிளப்பினாலோ அச்சப்பட்டாலோ நான் வானிலை அறிக்கை சொல்வதை நிறுத்திக் கொள்வேன் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.